ஐயோ நான் பெத்த மகனே, நீ கூட வந்து என்னை பார்க்கலையே. அவ்வளோதான், நான் அம்மா அப்பா கிட்ட போக போறேன்டா காளியப்பா.
அட ஒன்றும் இல்லைம்மா, நீ பயப்படாதீங்க, நல்லா தான் இருக்கிறீங்க சரிங்களா? அந்த பழைய கறி குழம்பு சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, அதனால தான் வாந்தி பேதி எல்லாம் வந்துட்டு இருக்குது சரிங்களா? இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறீங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் பில்லை மட்டும் கட்டிட்டு போயிருங்க சரியா? ஏற்கனவே உன் மருமக வந்து ரெண்டு வாட்டி வந்து உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்ட்டு ஃபீஸை கட்டாது போயிட்டு இருக்கிறான், அதையும் சேர்த்து கட்டிப்புட்டு போங்க.
ஏங்க டாக்டர், நானே அவ்வளோ கஷ்டத்தில் படுத்துனுக்கிறேன், என்ன பில்லை கட்ட சொல்றீங்களா? பரவாயில்லையா டாக்டர்?
ஏம்மா நீ கஷ்டத்தில் வந்ததுனால தான் இப்போ உன்னை நல்லா செஞ்சு படுக்க வச்சிருக்கிறேன். அதனால அமௌண்ட்டை கட்டிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியே டிஸ்சார்ஜ் ஆகி போங்க, இல்லைன்னா கேட்டை விட்டு வெளியே தாண்ட விட மாட்டேன். பாரு, மாமியாரோட மருமக மருமகளோட மாமியார் ரெண்டு பேரும் சரியாக தான் இருக்கிறீங்க.
கேடு கட்டவே எங்கெங்க போய் அவளை பிரச்சனை பண்ணி வச்சிருக்கிறா பாரு. அவளை போய் வீட்டுக்கு போய் பேசிக்கிறவள நான்.
அம்மா எப்படிம்மா இருக்கிற?
ஏன்டா செத்து போயிட்டு நான் உயிரோட இருக்கிறேன், உன் பொண்டாட்டி உன்னை பார்த்துட்டு வர சொன்னாலா?
ஐயோ அவ பேச்சு விடுங்க, என்ன ஆச்சு, என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்க, ஏன் இப்படி வந்து படுத்துட்டு இருக்கிறீங்க?
அதுக்கு எதுக்குடா கேட்குற காளியப்பா? உன் பொண்டாட்டி சிக்கன் குழம்பு ஊத்தின்னு வந்து சூடாக இருந்துச்சுடா சோறும். சரி குழம்பு சூடாக இருந்துச்சு, ஓ நம்ம வந்ததை பார்த்து போய் கறி எடுத்துட்டு வந்து குழம்பு செஞ்சுருக்கா, சரி சாப்பிடலான்னு சாப்பிட்டேன்டா. சாப்பிட்டு கையை கழுவி ஒரு பத்து நிமிஷம் தாண்டா சோபா மேலே சாஞ்சேன். வயித்தால போது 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 போயிட்டே இருக்குதுடா. பாத்ரூமுக்கும் ஹாலுக்கும் ஹாலுக்கும் பாத்ரூமுக்கும் ஒரு பத்து வாட்டி திரும்பி இருப்பேன். அது முடிஞ்சோடனே வாயில எடுக்க ஆரம்பிச்சிருச்சு வாந்தி. என்ன முடியலடா, அப்படியே டயர்ட் ஆயிட்டு அக்கம் பக்கங்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்குறாங்க.
ஆமா இவ்வளோ வீட்டில் நடந்திருக்குது, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறான்ல, நான் அப்பயே வந்திருப்பேன்ல.
அது ஒன்றும் இல்லடா, ஃபோனில் வந்து பேலன்ஸ் கட் ஆகி போச்சு, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ண முடியல. அதுக்கு தான் சொன்ன காளியப்பா, வருஷத்துக்கு ஒரு தடவை ஈஸி பண்ணி விட்டுரு. இப்போ மூணு மாதத்துக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணாத, வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணி விட்டா ஏதாவது பிரச்சனை உண்டா? நீ அதை விட்டு போட்டு எனக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஈஸி பண்ணி விட்ற, அதனால தான் எப்போ பேலன்ஸ் கட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல.
ஏம்மா ஹாஸ்பிட்டல் வந்து படுத்துனுக்குற அந்த கஷ்டம் உனக்கு இல்லை, மூணு மாசத்துக்கு ஈஸி பண்றத விட ஒரு வருஷத்துக்கு ஈஸி பண்றது தான் உனக்கு கஷ்டமா இருக்கா?
டேய் விடுடா ஃபஸ்ட்டு காளியப்பா, ஃபஸ்ட்டு போய் போய் பில்லை செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வா. அதுக்கப்புறம் உன்ற பொண்டாட்டி ரெண்டு வாட்டி வேற ஹாஸ்பிட்டல் அக்கௌண்ட் வச்சுட்டு போயிருக்கிறாளாம், அதுக்கும் பில்லை சேர்த்தியே கட்டிப்புட்டு என்னை கை தாங்கள கொஞ்சம் வீட்டுக்கு கூட்டிட்டு போடா.
மூதேவி எங்கெங்க அக்கௌண்ட் வைக்கிறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாத போயிடுச்சு. மல்லிக்கடையில் அக்கௌண்ட் வைப்பாங்க, நெக்கடையில் அக்கௌண்ட் வைக்குவாங்க, ஏன் பேங்க்ல கூட அக்கௌண்ட் வைக்குவாங்க. ஹாஸ்பிட்டல் அக்கௌண்ட் வச்சு என்ற பொண்டாட்டியாக தான் இருக்கும்.
உன்ற பொண்டாட்டி விட்டா எமங்கட்டியே அக்கௌண்ட் வைப்பா, போ போ.